Welcome to Ammu's Kitchen. Ammu's கிச்சனில் இன்னைக்கு ஆறாவது நாயன்மாரான அமர்நீதி நாயனாரை பற்றி தாங்க நான் இப்போ உங்களுக்கு கதையாக சொல்ல போகிறேன். யார் இந்த அமர்நீதி நாயனார் அப்படின்னு பார்த்தா, இவரும் எல்லா நாயன்மார்களை போலவே சிவபெருமான் மீது மிகுந்த பற்று கொண்டவர், அன்பு கொண்டவர். அதே போல் சிவனடியார்கள் மீதும் தீராத அன்பும் பற்றும் பக்தியும் கொண்டவருங்க. இவர் வந்து சோழ நாட்டில் பழையாறு என்ற கிராமத்தில் பிறந்தவர். வணிகர் குலத்தில் தாங்க இவர் பிறந்திருக்கிறாரு. அதனால் நல்ல மிக பெரும் பணக்காரராக இருந்திருக்கிறாரு. பட்டு, தங்கம், அப்புறம் மாணிக்கம், முத்து, பவளம் இது போன்ற நவரத்தினங்கள் எல்லாம் வியாபாரம் செய்யக்கூடிய மிகப்பெரிய வியாபாரியாக இருந்திருக்கிறார். அதனால் ரொம்ப செல்வாக்காக இருந்திருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வாக்கு இருக்கிறவங்க கிட்ட பணிவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாதுங்க. இவர் சிவனடியார்களிடம் ரொம்ப பணிவாக இருப்பவர். அப்படி இருக்கும்போது எம்பெருமானை எப்படி உருகி மனமுருகி வேண்டுவார் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவர் இந்த சிவனடியார்களுக்கெல்லாம் ஒரு தொண்டு செய்வதற்காகவே திருநல்லூர் அப்படிங்கிற ஊரில் ஒரு பெரிய மடம் கட்டினாருங்க. அந்த மடத்தில் வருகின்ற சிவனடியார்களுக்கெல்லாம் அமுது செய்வது, அமுதுனா சாப்பாடு படைப்பது, அப்புறம் அவங்களுக்கு தேவையான ஆடைகளை கொடுப்பது, இப்படியெல்லாம் அவர் வந்து தான தர்மம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இதை கண்ட சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் புரியணும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணார், வந்து ஒரு அந்தணர் வேடமிட்டு வந்தாருங்க. அந்தணர் வேடமிட்டு வந்தவர் எப்படி வந்தார் தெரியுங்களா? முப்புரி நூல்ல அந்த பூநூலை அணிஞ்சுக்கிட்டு சிவனடியார்களுக்குரிய திருநீரை தரித்து கொண்டு வெறும் கோவணம் மட்டும் அணிஞ்சுக்கிட்டு கையில் ஒரு தடியோட வந்தார். வந்தவரை பார்த்த உடனே இவர் விழுந்து வணங்கி அவரை உபசரித்து அவரை உட்கார வச்சு அமுது சாப்பிடணும்னு வேண்டினார். அப்போது அமுது சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் என்ன செய்யணும், போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறார். சரி, அப்படித்தான் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது மழை வருதுங்க. அந்த சமயத்தில் இவர் என்ன செய்கிறாரு, என்னுடைய தண்டுனா அவர் கையில் அந்த கம்பு வச்சுருக்காரு இல்லைங்களா, அதில் நுனி பகுதியில் இன்னொரு கோவண துணியை கட்டி வச்சுருக்கிறார். அதை கழட்டி கொடுக்குறார். இதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, நான் குளிச்சுட்டு வந்த பிறகு இந்த கோவணத்தை நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு. இவர் கோவண துணி தானே கொடுங்கன்னு சொல்லி வாங்கி பத்திரமா வச்சுக்கிட்டாரு. அது போலவே சிவபெருமான் போனார், குளிச்சுட்டு வராரு. வந்துட்டு கோவண துணியை கேட்குறாரு, ஈரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் வீட்டில் வச்சுருக்கிறத எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு உள்ளே போய் பார்க்குறாரு. யார்? அமர்நீதி நாயனார் பார்க்குறாரு. பார்த்தா அங்கே என்ன இல்லை, கோவண துணி இல்லை. யாருடைய திருவிளையாடல்? சிவபெருமானுடைய திருவிளையாடல் தான். அங்கே காணோம், மறைக்க செய்துட்டார் அதை. அப்போ வந்து தேடி தேடி பார்க்குறாரு. வந்து சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி என்ன கிடையாது, அங்கே கோவணம் இல்லை, அதனால் நான் உங்களுக்கு அதை விட சிறந்த பட்டாடைகள் கொடுக்குறேன், நீங்கள் பட்டாளான ஆடைகளை உடுத்திக்கோங்க, அதை கோவணமாக கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இவர் விடுவாரா? அதெல்லாம் கிடையவே கிடையாது, எனக்கு என்ன வேணும், நான் கொடுத்த கோவண துணியே தான் வேணுங்கிறாரு. அப்போது நான் எங்கே போகட்டும், அது இல்லையே, நான் வீட்டில் தான் வச்சுருந்தேன், அது காணுமே அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி வேறு ஏதாவது நகைகள், பொன் அவர் தான் நிறைய நவரத்தின மணிகள்லாம் வச்சுருக்காரு இல்லைங்களா, அதெல்லாம் வேணா நான் கொடுக்குறேன், பட்டாடை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, சரி அப்போ நான் வச்சுருக்கேன் அந்த கோவண துணி ஈடா இணையா கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாரு. சரிங்க அதே மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு துலாக்கோல், அதாவது துலாக்கோல்னா தராசு, தராசை கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்சா அவருடைய ஈர கோமண துணி அவர் கழட்டி கொடுக்குறாரு. அதை அதில் போடுறாங்க. அதுக்கு இணையாக அவர் பட்டு வைக்கிறாரு, தங்கம் வைக்கிறாரு, முத்து வைக்கிறாரு, மாணிக்கம் வைக்கிறாரு, எல்லா ஆபரணங்களும் வச்சுட்டார் வீட்டில் இருக்கிறது எல்லாம். அந்த துலாக்கோல் அந்த அந்த கோவண துணிக்கு ஈக்குவல் ஆகவே இல்லை. அப்புறம் வேண்டார், வந்தவர் சிவபெருமான் தான் அப்படின்னு தான் உணர்ந்துட்டார். அம்பலவாணன் வந்தவர் வந்து தில்லையில் இருக்கின்ற அம்பலவாணன் தான் அப்படின்னு உணர்ந்து, இனிமேலே என்ன செய்ய முடியும், நான் என்னையே உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய மகனையும் வரவழைத்து அந்த துலாக்களை 3 முறை சுற்றி வந்து வணங்கி, நான் என்னை உங்களுக்கு கொடுக்குறேன் அதற்கு ஈடா அப்படின்னு சொல்லி மேலே ஏறி நிற்கிறார். அப்படி அந்த மூவரும் நிற்கும்போது தான் அந்த கோவண துணிக்கு ஈடாக அந்த தராசு சரிசமமாக ஆகிறது. இதை கண்டவர் யார்? சிவபெருமான் பார்க்குறார். அவருடைய பக்தியை மெச்சிக்கொண்டு, நீ என்ன பண்ண, உனக்கு சிவபதம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு சிவபதம் அளித்து பிறவா நிலையை அளித்து அவங்க மூவரையும் எங்கே அழைச்சிட்டு போகிறாரு? சிவபுரத்துக்கே அழைச்சிட்டு போகிறாருங்க. அதாவது இறந்த உடனே நம்ம தெய்வத்தினுடைய திருவடியை சேருவதெல்லாம் நமக்கு பெருசு கிடையாது. எங்கே போகணும்? சிவபுரம் போகணும். எம்பெருமான் அம்பலவாணன் உறைவிடமாகிய அந்த சிவபுரத்துக்கு போகணும். அந்த சிவபுரத்துக்கு இந்த அமர்நீதி நாயனாரை எம்பெருமான் அழைச்சிட்டு போகிறாரு. அவ்வளவுதாங்க, அமர்நீதி நாயனாருடைய கதை முடிந்தது. நான் இன்னும் அடுத்த கதையில் உங்களுக்கு 7வது நாயனாரை பற்றி சொல்கிறேங்க. Thank you.